உலகில் உள்ள பழமை வாய்ந்த அணைகளில் இன்றளவும் பயன்பாட்டில் உள்ள ஒரே அணை திருச்சி மாவட்டத்தில் காவிரியின் குறுக்கே கிபி 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரே அணை. வெறும் கற்கள் மற்றும் களிமண்ணை கொண்டு சுமார் 2000 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டு இன்றளவும் கம்பீரமாய் நிற்கும் அந்த அணைதான் கல்லணை. தமிழர்களின் பெருமையை உலகறியச் செய்தவர்கள் சோழர்கள். அச்சோழ மன்னர்களில் முற்காலச் சோழன் என்று அழைக்கப்படும் கரிகால சோழனால் கட்டப்பட்டதே இந்த கல்லணை. இக்கல்லணையை கரிகாலன் கட்ட காரணமும் அதன் பின்னால் உள்ள அறிவியலும் உங்களுக்கு தெரியுமா? சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தை ஆண்ட கரிகால சோழன் காவிரியில் மழைக்காலங்களில் அடிக்கடி பெருவெள்ளம் வந்து மக்கள் துயரப்படுவதையும் கோடை காலங்களில் காவிரியில் நீர் இல்லாமல் மக்கள் வாடுவதையும் பார்த்து கவலைப்பட்டான். அதை தடுக்க காவிரியின் குறுக்கே பெரிய அணையை கட்ட முடிவெடுத்தான் கரிகால சோழன். ஆனால் ஒரு நொடிக்கு 2 லட்சம் கன அடி நீர் பாயும் காவிரியின் குறுக்கே அணை கட்டுவது என்பது எந்த தொழில்நுட்பமும் இல்லாத அந்த காலகட்டத்தில் சாதாரண விஷயம் அல்ல. எனவே இதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள் அக்கால தமிழர்கள். அதாவது வேகமாக ஓடும் ஒரு நீரோடையில் நாம் நிற்கும் போது நம் கால்கள் மண்ணில் மெதுமெதுவாக புதைவதை உணரலாம் அல்லவா? அந்த சூத்திரத்தையே கையில் எடுத்தனர் நம் முன்னோர்கள். காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. பாறைகளுக்கு மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீர் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசி இரண்டையும் ஒட்டிக்கொள்ளும் விதமாக செய்தனர். இப்படியாக ஒட்டிய பாறைகளின் மேல் அமைந்ததுதான் இந்த கல்லணை. பல வல்லுநர்கள் வந்து சோதித்து பார்த்தும் இதன் மர்மத்திற்கு இன்னும் விடை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட அந்த ஆச்சரிய மர்மம் என்ன தெரியுமா? உலகிலேயே சுமார் 2000 ஆண்டுகள் வரை உறுதியாக ஒட்டிக்கொள்ளும் ஒரு பசையை இதுவரை யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்பதே உண்மை. சிமெண்டால் கட்டப்படும் பாலங்கள் கூட அதிகபட்சம் 500 ஆண்டுகளில் பலமிழந்து விடுவதாகவும் 2000 ஆண்டுகள் நெருங்கியும் இன்னும் பலமுடன் காணப்படும் கல்லணையின் தொழில்நுட்பம் என்னவாக இருக்கும் என்று பிரமித்துள்ளனர். வெள்ளத்தாலும் வறட்சியாலும் தஞ்சை மாவட்டம் வளமை குன்றிய போது 1839 காவிரி பாசன பகுதியின் தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்த்தர் காட்டன் என்ற ஆங்கிலேயர் நியமிக்கப்பட்டார். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படும் இவர் கல்லணையில் பல ஆண்டுகள் ஆராய்ந்ததுடன் கல்லணையின் அடிப்பாகங்களை சீரமைத்தும் வந்தார். அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை பார்த்து வியந்த அவர் பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் உலகுக்கு எடுத்து கூறினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரை சூட்டியதும் இவரே. கல்லணை காவிரியை காவிரி ஆறு, வெண்ணாறு, புது ஆறு, கொள்ளிடம் என நான்காக பிரிக்கிறது. பாசன காலங்களில் காவிரி, வெண்ணாறு, புது ஆறு ஆகியவற்றை